ખાપળક ખાળા હારહળે કેંડે એમાહ હૂડ હાહ போனா <laughs> тлопорпокинеадоекел <laughs> бол इंगोर दिसतोय का दा

मजुरंद <laughs> லங்க அரங்கா வாந்துரங்கா லங்க அரங்கா வாந்துரங்கா சகரங்கா வாந்துரங்கா சங்க அரங்கா வாந்துரங்கா சங்க அரங்கா வாந்துரங்கா வெற்றி வரட்டும் ஜெயஜெயிட்டல் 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 திருசோட கொடுத்து பாளவா லங்க அரங்கா வாந்துரங்கா லங்க அரங்கா வாந்துரங்கா லங்க அரங்கா வாந்துரங்கா சகரங்கா வாந்துரங்கா ர

ंग हा रंग हा हा हम हा బంగరంగ బంగారంగా వెత్తల వెత్తల జేజే బిట్టల్ వెత్తల వెత్తల జేజే బిట్టల్ వెత్తల వెత్తల జేజే బిట్టల్ వెత్తల

Oh, uh -huh. uh -huh.